அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும் ஏழைகள், யாசகர்களுக்கு வாழைப்பழம், பருப்பு, ஸ்வீட் தானம் செய்ய விபத்துகள், எதிர்பாராத ஆபத்துகளிலிருந்து அது உங்களை காக்கும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் கணவன் மனைவி தவிர்த்த பிறருடன் தவறான தொடர்பு கொள்ளவோ அதற்காக முயற்சிக்கவோ கூடாது. இது பிற்கால வாழ்வில் கொடிய தரித்திரத்தை உண்டாக்கும். பாலும் சீனியும் கலந்து ஆலமர வேரில் விடுங்கள். அதிலிருந்து மண் எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ள செல்வ வளம் நிறைந்த வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். சேது கிரகத்திற்கு சாந்தி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் 48 வயதிற்கு பின் வீடு கட்டுவது நல்லது. அதற்கு முன் வீடு கட்டுவது அதிர்ஷ்டமல்ல. கருப்பு, நீலம், ரோஸ் நிற ஆடைகளை தவிர்த்து விடுங்கள். ஏதேனும் ஒரு சனிக்கிழமை கொஞ்சம் பால் மற்றும் ஒரு வெள்ளி நாணயத்தை கிணற்றில் போடவும். இது துரதிர்ஷ்டத்தை நீக்கி வாழ்வில் வளம் சேர்க்கும். உங்களுக்கு கிழக்கு நோக்கிய வாசல் உள்ள வீடு அதிர்ஷ்டமானது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.